Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய பிள்ளைங்களுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பொரிவிளங்காய். இந்த பொரிவிளங்கான்னு நீங்கள் கேள்விப்பட்டாலே இது வந்து இப்போல்லாம் யாருமே செய்கிறதும் கிடையாது, சாப்பிட்றதும் கிடையாது. இது எல்லாமே கிராமத்தில் நான் குட்டி பிள்ளையாக இருக்கும்போது செய்யக்கூடியதான ஒரு சூப்பரான ஒரு எப்படி சொல்கிறது ஸ்நாக் ரெசிபி. எப்போல்லாம் ஸ்வீட் சாப்பிடணும்னு நினைக்கோமோ அந்த டைமில் இந்த மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு செய்யக்கூடிய ரெசிபி தான். எப்படி பண்ணுறங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படின்னு பார்க்கலாம். பொரிவிலங்காங்கிறது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறது தான். அதாவது இதுக்குன்னு கடையில் போய் நிறைய காசு கொடுத்தா நம்ம பண்ண போகிறது கிடையாது. வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க கேட்கும்போது நம்ம செஞ்சு கொடுக்குறது தான். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் சாதத்துக்கு செய்யக்கூடியதான அரிசி தான். நம்ம ரெகுலராக நம்ம வீட்டில் செய்வோம் சாப்பாட்டு அரிசி தான். ஒரு கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் அந்த பவுலுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுக்க போகிறோம். அரிசியை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. எத்தனை பேர் வெறுமனையாக அரிசி வறுத்து இந்த பொரி மாதிரி ஆகும்ல, அதை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க? நிறைய பேர் வந்து யாராவது சாப்பிட்றீங்கன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து இந்த வெறுமனையே நம்ம அரிசியை வறுத்து வச்சுட்டு அது பொரி மாதிரி இருக்குமா, அது நல்லா மொறு மொறுன்னு வாசனை எப்படி இருக்கும், அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிடிக்கும். சின்ன பிள்ளைங்கள இதை நிறைய நம்ம சாப்பிட்ருப்போம். ஸோ என்ன மாதிரி யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சாப்பிட்டேன் மேம் அப்படின்னு. ஓகேயா? இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா காமிக்க கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு வருங்க. ரொம்ப ஹையில் போட்டு வறுக்க வேண்டாம். மீடியமில் போட்டு ஒரு 3-4 நிமிஷம் ஆகும். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகி வறுத்து எடுத்த அப்புறமா காமிக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க பாருங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகிறதோட மட்டும் இல்லை, வாசனை அட்டகாசமாக இருக்கும். இந்த வாசனை வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிதான் இது நல்லா ஆறணும். இது கொஞ்ச நேரம் நல்லா நமக்கு ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். அதனால கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னா, இப்போ பாருங்க, நான் தேங்காய் வந்து ஒரு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன முறியில் அரை முறி தேங்காய் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு தேங்காய் பூ மாதிரி முதல்ல எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஆறுற வரைக்கும் அந்த வேலையை முதல்ல பார்த்துடலாம். நம்ம தேங்காவை வந்து இந்த மாதிரி துருவன மாதிரி மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே இந்த மாதிரி வந்துடும். இப்போ திரும்ப இதை வந்து தேங்காய் வெறுமனே நம்ம போட முடியாது. கொஞ்சம் வந்து நீங்கள் நல்லா வறுத்துட்டு போட்டிங்கன்னா தான் வச்சு சாப்பிட முடியும். ஸோ திரும்பி அதே கடாயை சூடு பண்ணிக்கோங்க. சூட் பண்ணிட்டு இந்த தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து உங்களுக்கு நிறைய பிடிக்காதுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் தேங்காய் போட்டால் தான் இந்த பலகாரங்கள்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் அப்போ தான் வச்சு நம்ம சாப்பிடலாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு கொடுங்க. கொஞ்சம் வறுத்து தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நம்ம போட்டு கிளறினோடனே இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்க. ஒரு வாசனை வர ஆரம்பிச்சுட்டு ரொம்ப போட்டு ட்ரை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.
இப்போ பாத்திரத்தில் போட்டு இப்போ ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அதே கடாயில் திரும்ப போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நீங்கள் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது சூடாகவே தான் இருக்கும். போட்ட உடனே டக்குன்னு நமக்கு வெடிச்சிரும். வெடிச்சிட்டுனாலே எடுத்துட வேண்டியதான். எள்ளு பாருங்கள், டப் டப்புன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி எள்ளு வெடிச்சிட்டுனாலே நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. ஆஃப் ஆகிட்டு எடுத்து தேங்காய் கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடாயை எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒரு கப்பு நான் வந்து அரிசி எடுத்துருக்கேன்னா அதே இதுக்கு 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதாவது வெல்லம். வெல்லம் வந்து 3/4 கப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை வந்து நம்ம வந்து ஒரு கம்பி பதமாங்கல, ரொம்ப ஹார்டாயிராம கொஞ்சம் இந்த மாதிரி பிசு பிசுன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கணும். வெறும் மெல்ட் ஆகக்கூடாது, உருகுனா மட்டும் போதாது. அது கொஞ்சம் நேரம் விட்டு நீங்கள் ஒரு கம்பி பதம் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எடுக்க போகிறோம். எதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை போட்டுக்கோங்க. இது வந்து அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சக்கரை பிடிக்கும்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒரு கப் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி அரை கப் தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். இந்த பாருங்கள், ஒரு அரை கப் தண்ணி போதும். போட்டு நல்லா இது வந்து சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி வந்து நல்லா காஞ்சிச்சு, நல்லா கூல் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்கும் தெரியுமா? எங்களுக்கு சின்ன பிள்ளைங்களை எங்கள் அம்மா இப்படி வறுத்து வச்சாங்கன்னா எங்களுக்கு சாப்பிட்றது தான் வேலை. ஓடி ஓடி போய் எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடிடுவோம், திட்டு விழக்கூடாதுன்னு ஓடிடுவோம். இந்த மாதிரி நிறைய பேர் நீங்கள் என்னுடைய அனுபவத்தில் நீங்கள் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இது நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு நல்லாவே பவுடர் பண்ணலாம். பவுடர் பண்ணி எடுத்துட்டு வருவோம். இப்போ பாருங்கள், அந்த அரிசியை இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வந்துருங்க. இதை இந்த தேங்காவும் எள்ளும் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் கிளறி விடுங்க. எப்போவுமே ஸ்வீட் செய்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு போடுவோம். அதே மாதிரி உப்பு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் இந்த மாதிரி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய வெல்லத்தை பாருங்கள், நல்லா கரைஞ்சிட்டு இருக்கு. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா பிசு பிசுன்னு ஆரம்பிச்சு இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்படி கையில் தொட்டாலே எனக்கு வந்து நல்லா இந்த பிசு பிசு நமக்கே நல்லா வந்து ஃபீல் பண்ண முடியுங்க. பாருங்க, வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ கிண்டி இறக்க வேண்டியது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து பாதி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கிளறி விட்டுக்கோங்க. கையில் கைக்கு வச்சிடாதீங்க. கை வச்சிங்கன்னா அவ்வளோதான், நமக்கு பொத்துரும். இதே வந்து எங்கள் ஊர் சைடில் செய்யும்போது ரொம்ப கொஞ்சம் திக்காக்கிடுவாங்க. இதை இன்னும் திக்காக்கி நீங்கள் ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து வர்றதுலாம் எங்களுக்கு வந்து கடிக்கவே முடியாது. அப்படி பண்ண வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிறேன், இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ ரொம்ப திக்காய்க்கிறாதீங்க, பாகு வந்து ரொம்ப முக்கியம்.
அது மாதிரி நம்ம கரெக்டாக இருக்கும். சூட்டோட கிண்டிருங்க. நம்ம எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு, நமக்கு கரெக்டாக இருந்துச்சு பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நமக்கு ஆறட்டும். கை வந்து இப்போ வச்சிங்கன்னா பயங்கரமான சூடாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நமக்கு ஆறட்டும். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான லினன் சாரீஸ் தான். லினன் சாரீ நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி உங்களுக்கு வராது. இது வந்து பென்டக்ஸ் சாரீஸ், லினனில் பென்டக்ஸ் சாரீஸ் சூப்பராக இருக்குது. நல்லா வந்து கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெளியில் எங்கேயுமே கட்டிட்டு போகலாம், நல்லா டீசெண்டாக. அதாவது இந்த காட்டன் வந்து சம்மருக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, அதனால நாங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கு பாருங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு ஸ்லீவ்க்கு வச்சு தைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் வந்து மொத்தம் 7 கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்தெந்த கலர்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த சாரீ இல்லாமல் வெறும் பியூர் காட்டனும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேயா? சரி வாங்க, கொஞ்சம் சூடு குறைஞ்சிட்டா பார்க்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் சூடு இருக்கும் போதே நம்ம வந்து இதில் உருண்டை பிடிச்சிடணும். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப அந்த பாகை வந்து திக்காக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ரொம்ப கல் மாதிரி ஆயிரும், கடிக்க கூட முடியாது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஆக்காதீங்க. பொருளங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் உருண்டையாகவும் உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி உருண்டையாக நீங்கள் உருட்டிக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா இந்த பாருங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டாலும் ஓகே. எடுத்துட்டு அரிசி மாவு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இந்த அரிசி மாவில் லைட்டாக டிப் பண்ணி இப்படி வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு வந்து கையிலலாம் ஒட்டாது, சூப்பராக இருக்கும். எப்படி வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். உருண்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கேன், கொஞ்சம் வந்து இது மாதிரி எடுத்துக்கலாம். செம சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஈவினிங் டைம்லேயோ இல்லை அதாவது நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து எந்த எண்ணெய் எதுவுமே கிடையாது. ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஸோ 2-3 நம்ம வந்து உருண்டை உருட்டிக்கலாம். நம்முடைய சூப்பரான பொரிவிளங்காய் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒன்றே ஒன்று நான் வந்து சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். அரிசி வந்து நீங்கள் அரைக்கிங்க பார்த்தீங்களா, அந்த வறுத்துட்டு நம்ம அரைக்கும் போது ஒரே ஒரு ஏலக்காய் நான் போட்டேன், அப்போ தான் வாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சுக்கு போட்டுக்கோங்க. சுக்கு அப்படி இல்லைன்னா ஏலக்காய் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதை வந்து நான் போட்டேன், பட் உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். ஓகேங்களா, அது வீடியோவில் வரல, அதனால தான். இதில் நான் வந்து இந்த பாருங்க உருண்டையாகவும் உருட்டியிருக்கேன், இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து இப்போ நம்ம உடனே செஞ்சதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இன்னும் நீங்கள் நாளைக்கெலாம் சாப்பிடும்போது கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு ஹார்ட்னஸ் கொடுக்கும். அதே இது திரும்பவும் நான் சொல்கிறேன், ரொம்ப நீங்கள் திக்காக்கிட்டீங்க அப்படின்னா பாகுன்னா அப்படி கல்லு மாதிரி ஆயிரும், கடிக்க கூட முடியாது. அதனால தான் லைட்டாக பிசு பிசு வந்து நீங்கள் எடுத்துருங்க, செம சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு இப்போ வந்து எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கு பாருங்க. இது சாப்பிடும் போது அந்த அரிசி அந்த வாசம் ஏலக்காய் போட்டது சர்க்கரை எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் இந்த அளவு போடுங்க, இதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப ஓவர் ஆயிடும். இது இன்னும் நாளைக்கு போகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த எள்ளுக்கு தேங்காய் அந்த வந்து வறுத்து போட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து ரொம்ப அட்டகாசமான ஒரு வாசத்தோட செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க வந்து ஸ்வீட்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஓகே, இதெல்லாம் பாட்டி காலத்துக்குள்ளது. ஆனால் நீங்கள் திரும்பியும் இதே மாதிரி நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.